பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு பயிற்சி ஏழு வினாயன் ஏழு பார்க்கலாம். ஒரு இடைக்கண்டத்தின் இரு முனைகளின் சுற்றளவுகள் பதினெட்டு மீட்டர் மற்றும் பதினாறு மீட்டர். அதன் சாய் உயரம் நான்கு மீட்டர் ஆகும். ஒரு சதுர மீட்டருக்கு ரூ நூறு வீதம் இடைக்கண்டத்தின் வலைப்பரப்பில் வர்ணம் பூச ஆகும் மொத்த செலவு என்ன? நம்ம முதல்ல இதுக்கு படம் போட்டுக்கலாம். ஒரு இடைக்கண்டம், இதனுடைய இரு முனைகளின் சுற்றளவுகள். நாம இதனுடைய மேல் ஆரத்தை கேபிட்டல் ஆர்னு எடுத்துக்குவோம், அடியாரத்தை ஸ்மால் ஆர்னு எடுத்துக்குவோம். அப்படின்னா இந்த மேல் சுற்றளவு உங்களுக்கு கொடுத்திருக்காங்க டூ பை ஆர் இல்லையா? மேல் பக்கம் வட்ட வடிவத்துல இருக்கு டூ பை ஆர் எவ்வளவா அப்படின்னா பதினெட்டு மீட்டர்னு கொடுத்திருக்காங்க. இதனுடைய அடிப்பக்க சுற்றளவு டூ பை ஸ்மால் ஆர் சமம் பதினாறு மீட்டர்னு கொடுத்திருக்காங்க. அடுத்து இதனுடைய சாய் உயரம் கொடுத்திருக்காங்க எல் சமம் நான்கு மீட்டர். ஒரு சதுர மீட்டருக்கு எவ்வளவு செலவுன்னு கொடுத்துட்டு இதனுடைய வளைபரப்புக்கு வர்ணம் பூசுறாங்க. அதனால நாம் இதனுடைய வளைபரப்பை கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இடைக்கண்டத்தின் வளைபரப்புக்கு என்ன ஃபார்முலா? இடைக்கண்டத்தின் வளைபரப்பு சமம் pi into capital R plus small r into L சதுர அலகுகள். இதுல பைய உள்ள கொண்டு போய் பெருக்கிக்குவோம் நம்ம. Pi capital R plus pi small r into L. நமக்கு பை கேபிட்டல் ஆர் தெரியுமா பாருங்க. டூ பை ஆர் பதினெட்டு மீட்டர்னு நமக்கு தெரியும். இதுல இருந்து பை ஆர் நாம கண்டுபிடிச்சுக்கலாம். பை ஆர் சமம் பதினெட்டு பை ரெண்டு, ரெண்டால வகுத்தீங்கன்னா ஒன்பது. அதே மாதிரி ஸ்மால் பை ஆர் நமக்கு வேணும்னா பதினாற ரெண்டால வகுத்துருவோம். வகுத்தோம்னா ஒரு ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டு பதினாறு சமம் எட்டு. பாருங்க, இதுல போடுங்க. கேபிட்டல் பையாருக்கு ஒன்பதும் ஸ்மால் பையாருக்கு எட்டும் போடுங்க. இன்ட்டு எல். எல் எவ்வளவு நமக்கு? நான்கு. ஒன்பது பிளஸ் எட்டு பதினேழு, பதினேழு இன்ட்டு நான்கு, நாலு ஏழு இருபத்தெட்டுக்கு எட்டு மிச்சம் ரெண்டு, ஒரு நாலு நாலு ரெண்டு ஆறு, அறுபத்தி எட்டு சதுர மீட்டர். இப்ப கணக்குல கொடுத்திருக்காங்க ஒரு சதுர மீட்டருக்கு செலவு ரூ நூறு. அப்படின்னா நமக்கு இதனுடைய வளைபரப்பு ஃபுல்லுமே வர்ணம் பூசணும் இல்லையா? இதனுடைய வளைபரப்பு அறுபத்தெட்டு சதுர மீட்டர். அறுபத்தெட்டு சதுர மீட்டருக்கு என்ன செலவு? இந்த நூறையும் இந்த அறுபத்தெட்டையும் பெருக்கிக்கணும் இல்லையா? பெருக்குனீங்கன்னா என்ன கிடைக்கும்? அறுபத்தெட்டு கூட ரெண்டு ஜீரோவையும் எடுத்து போட்டுக்குவீங்க. ஆறாயிரத்தி எண்ணூறு ரூபாய் செலவு.